ஏன் சொல்லியா?
என்னது?
கலக்கம் கீழே தான் இருக்கும், மேலேயும் தான் போகும்.
என்ன கீழே?
சாப்பிடு, சாப்பிட்றது தான் பழுது.
வேற ஒன்று.
பால் தோசை
இதில் எத்தனை சுவை இருக்குது தெரியுமாங்க?
ம்
ம்
தெரியாதே.
காயாக இருக்கும்போது கசக்கும், செங்காயாக இருக்கும்போது புளிக்கும்,
ம்.
குளிக்குது.
பழமாக இருக்கும்போது இனிக்கும். அது நடுத்தரமாக எதுவுமே இல்லாத சமயத்தில் துவர்க்கிற மாதிரி இருக்கும். அப்போ எத்தனை சுவை இருக்குதுல்ல? நாலு சுவை இருக்குது.
இது என்னது?
பழம் இனிக்கும்.
எப்படி இருக்கும்?
இனிக்குதா?
ம்
இது சாப்பிட்டு பாரு, இது எப்படி இருக்குதுன்னு.
புளியுது.
ம்
புளியுது.
கசப்பு வந்து குட்டியாக இருக்கும்போது கசக்கும்.
இனிக்கிறது நல்லா இருக்கு.
ம் எல்லா சுவையும் சேர்ந்தது. அதனால் இதை அப்படியே சாப்பிட்ருவேன் நான்.
அரிசி.
அப்பா எவ்வளோ நாளாக சாப்பிட்டேன்.
ம் கஷ்டப்படாங்க.
நிறையா இருக்கும்போது ஊறுகாலாம் செய்வோம். இந்த இது நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இதை போட்டு நல்லா எண்ணெயிலே வறுத்து மிளகா பொடி போட்டு உப்பு போட்டு வச்சிட்டோம்னா ஊறுகாய் ஆகிடும்.
வறுத்து
இந்த சீசன் இல்லாத டைமில் உடம்பு சரியில்லைன்னா இந்த ஊறுகாயை வச்சு கஞ்சி வச்சு சாப்பிடுவோம். எவ்வளோ நாளாகுது இதெல்லாம் சாப்பிட்டு. கொத்து கொத்தாக இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது.
பூவெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க.
கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு நாலு இருக்குது இதில். ம்.
இது.
ஆ நான் குஞ்சு பையன் சாப்பிட்றேன்.